Hi friends, welcome to CS PIGEON. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புறாக்கள் அப்புறம் கூண்டெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதெல்லாம் பாருங்கள். என்னடா தண்ணியாக ஒழுகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டு ஓட்டை, புது பாண்டு வாங்க இது இல்லை, அதனால் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். அங்கே ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு வச்சுருந்தா அது யாரோ எடுத்துகிட்டு இருக்காங்க, அதனால தான் ஒழுகிட்டு இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம புறாலாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம பிளாக் அண்ட் ஒயிட். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு மக்ஷி புறா இருக்கும், அது நம்ம ஃப்ரெண்டு கையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. நம்மளோட பழைய ரெக்க ஒயிட்டும் அங்கே நிற்கிறான் பாருங்க, அதுவும் ஒரு ஃபீமேல், நல்ல ஃபீமேல். அதுவும் நம்மக்கிட்ட ரிட்டன் வந்துருச்சு கொடுத்த இடத்துலேருந்து. இந்த வீடியோவில் வந்து நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த கர்ணப்புறா வந்து அடி வீடியோ சேர்த்துருப்பேன், அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டே வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இன்னொரு பெட்டியும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அது வந்து ஷார்ட்டாக தான் சும்மா காமிக்கிறோம். நீங்கள் அந்த வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே காமிக்கலாம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு யாருன்னா நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோலாம் என்னென்ன போடலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த கரணை ஓட்ட ஆரம்பிச்சாச்சு, நல்லாவே அடி போடுது. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டும் நம்ம ஜாக்கும் தான். சூப்பராகவே நல்லா ரெண்டுமே அடித்து பறந்துட்டு இருந்துச்சுங்க. அது சும்மா ஒரு ஷார்ட் வீடியோவாக எடுத்தேன். வாங்க நம்ம புது பெட்டை பார்க்க போயிடலாம். பெட்டு அப்படின்றது ஒன்றும் இல்லை, நம்ம கொஞ்சம் நிறைய மீன் வகைகள் வச்சுருக்கோம். இதுங்களை பற்றி வீடியோ வேணும்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதோட வீடியோவும் கண்டினியூவாக வரும் ஷார்ட் ஷார்ட்டாக. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோலாம் என்னென்ன போடலாம் அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.